அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புளி இருக்கு இல்லையா? புளி வந்து உப்பு, புளி, காரம் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது சமையலுக்கு தேவையான பொருட்களில். இந்த புளியை என்ன பண்ணுதுன்னா, இதை சாப்பிட்டு நம்ம உட உடம்புக்கு என்னென்ன சத்துக்கள் தருகிறது என்று பார்ப்போம். மூட்டு வலியை வந்து குறைக்கிறது புளி வந்து நம்ம சாப்பாட்டில் சேர்க்கறதுனால. அது மட்டுமல்லாமல் எலும்புகள் தேய்மானத்தை குறைக்கும் தன்மை உடையது. நூறு கிராம் புளியில் ஒரு நாளைக்கு நமக்கு தேவைப்படுகிற இரும்பு சத்துக்கள் முழுமையும் கிடைக்கிறது. மேலும் உடலில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. புளியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமம் வயகா வயதாகுவதை தடுக்கிறது. அதாவது ஸ்கின்னு வந்து வயதான தோற்றத்திற்கு போகாமல் இளமையாக வைக்கிறது. புளியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை வயதாகுவதை தடுக்கிறது. இதய ஆரோக்கியத்தை காக்கும் ஃப்ளோனாய்டுகள், பாலிஃபினாய்டுகள் போன்றவைகள் உள்ளன. இந்த மாதிரி சத்துக்கள் இதில் உள்ளன. ஜீரண கோளாறுகள், நோய் எதிர்ப்பு ஆற்றல், உடலின் இரத்த ஓட்டம் உள்ளிட்டவைகளை சீராக்குகிறது, சீராக வைத்துக்கொள்ள உதவுகிறது. எலும்பு ஆரோக்கியம், தசை செயல்பாடு மற்றும் இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு பங்களிக்கிறது. நச்சுத்தன்மையை முறிக்கும் திறன் இதற்கு உண்டு. பானகம் செய்து குடித்து வர உடல் குளிர்ச்சியடையும். வெயில் காலத்தில் ஏற்படுகின்ற வெப்பத்தால் தாக்குப்பிடிக்க முடியாத தன்மையை குறைக்கிறது. உடல் சூட்டை தணிக்கிறது. எல லெமன் ஜூஸ் மாதிரி புளிக்கரைசலை கருப்பட்டி போட்டு ஏலக்காய், சுக்கு பொடியெல்லாம் போட்டு நம்ம பானகம் செய்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. அந்த காலத்தில் ஆதி ஆதி மனிதன் ஆதி காலத்தில் நாம் வந்து இதை தான் பயன்படுத்தி வந்தோம். தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றும், வயிற்றில் உள்ள தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றும் தன்மை இந்த புளிக்கு உண்டு. உடல் எடையை குறைக்கும் தன்மை இதற்கு அதிகமாக உள்ளது. விட்டமின் சி சத்துக்கள் உள்ளது. எலும்புகளை வலுப்படுத்தவும் தூக்கத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. புளியில் உள்ள விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. புற்றுநோய் தொடர்பான கட்டிகளை உருவாமா உருவாக்காமல் தடுக்கும் தன்மை இந்த புளியில் உள்ளது. வயிற்று புண்களை ஆற்றும் தன்மையையும் கொண்டு உள்ளது. இருமல், சளி மற்றும் ஆஸ்துமா ஆகிய நோய்கள் மட்டுப்படுகின்றன. அந்த புளியை ரசம் வைத்தோ அல்லது சாம்பாரில் கலந்தோ சாப்பிட்டு வருவதால் இவ்வாறு பல நோய்களை தடுக்கலாம். தோல் பளபளப்பை கொடுக்கிறது. அதாவது உடம்புல வந்து நச்சுக்கள் வெளியேறுவதாலும் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக பாதுகாப்பதாலும் நம் ஸ்கின் வந்து பளபளப்பாக மாறும். இவையே இந்த புளியின் தன்மை உள்ள இந்த புளியை தினமும் நம் சாம்பாரில் சிறிதளவும் ரசத்திலும் கலந்து சாப்பிட்டு வருகிறோம். சட்னியிலும் சேர்க்கப்படுகிறோம். உணவுகள் கெட்டு போகாமல் இருக்கிறதற்கும் இந்த புளியை பயன்படுத்தி கொண்டு வருகிறோம். ஓகேவா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவல்களுடன் சந்திப்போம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தகவல் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவல்களுடன் சந்திப்போம். பாய்.